Welcome viewers, நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியலுங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேணுகா, மல்லி, அதுக்கப்புறம் கதிரேசன் இவங்க எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிளம்பியாச்சு. நம்ம விஜயும் வந்து நான் வந்து வேலையை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருமே வந்து கிளம்பி வந்து போயாச்சு. எதுக்காக வந்து விஜய் வந்து போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா பிஸ்னஸ் வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து அவர் வந்து பிஸ்னஸ் வந்து நான் வந்து பார்க்குறேன், ரேணுகா வந்து நம்ம வந்து அப்புறமா வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன அர்ஜென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கிளம்பிட்டாரு. சரி ஓகே நாங்களாம் வந்து பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து கிளம்பியாச்சு. சரி ஓகே இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து இவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிளம்புறவங்க வந்து கிளம்பிட்டாங்க. அந்த பக்கமும் வந்து விஜய் வந்து கிளம்பிட்டார். ஆனால் போகிற வழியில் விஜய்க்கு வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆக்சிடென்ட் வந்து ஆகுது. அந்த ஆக்சிடென்ட்ல வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒன் வே, நீ வந்து எப்படியா வந்து வேகமாக வந்து வரலாம், ஏன் பொறுமையாக வந்து வர முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து சொல்லிட்டுருக்காரு. ஆனால் அந்த கார் டிரைவர் வந்துட்டு என்னையா உனக்கு இப்போ நான் வந்து வருவேன்யா, உனக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கார் டிரைவர் வந்து கேட்குறாரு. அதுக்கப்புறம் வந்து உள்ள காருக்குள்ளே வந்து யார் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எட்டி வந்து பார்க்குறாரு. பார்த்த உடனே வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா அந்த ரகு தான் வந்து இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. ஸோ ரகு கிட்ட வந்து எப்படி வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து எப்படி வந்து மாட்டிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரகு வந்து என்ன பிளான் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து உடனே வந்து மாஸ்க் வந்து எடுத்துருவோம், இது நம்ம வந்து ஒரு டாக்டர்னு சொல்லிட்டு வந்து ஃபேம் ஆயிருக்கோம் அவங்க முன்னாடி. ஸோ அப்படி இருக்கும்போது அவன் முன்னாடி வந்து நம்ம வந்து இப்படி வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போய் வந்து மன்னிப்பெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் வந்து உடனே வந்து மாஸ்க் வந்து எடுத்து போட்டுக்கிட்டாருங்க. பெரிய உத்தமர் உத்தமர் ரொம்ப ஒசந்தவர் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து பண்ணுறாரு. சரி ஓகே இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் நம்ம விஜய் இருந்துட்டு எப்படியுமே வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காரை விட்டு இறங்கி வாயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளி கிளின்னு வந்து கிழிக்க போகிறாரு. சரி ஓகே அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயும் ரகுவும் வந்து மீட் பண்ணிக்கிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுது. அதுக்கு பார்த்திங்கன்னா இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரகு இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ரகு வந்து போனாரா இல்லை வந்து வாசுதேவனே வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுதுங்க. எதுக்காக இவங்க வந்து இந்த டைமில் வந்து அது இன்றைக்கி இப்போவே வந்து அட்மிட் வந்து நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன், நீங்கள் வந்து இன்றைக்கே வந்து வாங்க, இப்போவே வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதுக்காக வந்து சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த கீ வந்து அவங்கக்கிட்ட தான் வந்துருக்கு. அப்போ அந்த கீழே வந்து ஏதோ வந்து ஒரு லாக்கர் கீழே தான் வந்து வச்சுருக்காரு, சேஃப்டியாக வந்து வச்சுருக்காரு போல். ஸோ அந்த சேஃப்டியான ஒரு இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனோகர் வந்து செட் பண்ணி வந்து வச்சுருக்காரு. ஏன்னா அதுக்குள்ளே தான் வந்து அந்த 80 கோடி ரூபா ப்ராஜெக்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி வந்து அந்த ஃபைலில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்குது. கொட்டேஷனு அது இதுன்னு சொல்லிட்டு அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீ வந்து எடுத்து வச்சாங்க. அந்த கீ வந்து பார்த்திங்கன்னா அந்த பேகுக்குள்ளே வந்து விழுந்துருச்சு. ஏமா மல்லி அந்த பையை கொடுமா நான் வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து முந்திரி கொட்டை மாதிரி வந்து வாங்கிக்கிட்டு அந்த பையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபைலில் தான் வந்து வச்சுருந்தாங்க கீ. அந்த ஃபைலை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபைலுக்குள்ளேயே வந்து கீ இருந்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பைக்குள்ளே வந்து விழுந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபைலை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. எடுத்து கொடுக்கும்போது வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கீ வந்து அதுக்குள்ளே வந்து போயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கீயை வந்து கொடுக்குறதுக்கு வந்து வந்தாங்களா, இல்லை அந்த ஃபைல்லே வந்து அந்த ஃபைலவே வந்து கொடுக்கறதுக்கு வந்து வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்குள்ளே வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுதுங்க. ஒரு வேளை வந்து அந்த ஃபைலில் வந்து பார்த்திங்கன்னா மெடிசனுடைய அவங்களுடைய பேஷண்ட்டுடைய டீட்டெயில்ஸ் வந்து இருந்ததா, இல்லை கொட்டேஷன் தான் வந்து இருந்ததா எல்லாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் கணக்கே வந்து எனக்கு வந்து தப்பாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துருவாங்களோ எல்லாரும் சேர்ந்து அப்படிங்கிற மாதிரியே வந்து தோணுதுங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம மல்லி வந்து உஷாராகணும். ஆனால் அந்த வாசுதேவனே வந்து என்ன பண்ணார், உஷாராகிறதுக்கு மல்லிக்கு ஒரு டிப்பு வந்து கொடுத்துட்டாரு. எவ்வளோ வந்து அங்கே வந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து வேலைக்கு ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ரகு இருந்துட்டு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரகுவா இல்லை வாசுதேவனா, வாசுதேவனா இல்லை ரகுவா, ரெண்டு கண்ணு வேணும்னு கேட்டியாமே கண்டிப்பாக வந்து கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா வந்து ஆடியன்ஸை ஒரே குழப்பத்தில் வந்து உண்டாக்குறீங்களே, ஒரு மட்டமான ஒரு இதை வந்து கொண்டு போகிறீங்க, ஒரு கான்செப்ட் வந்து கொண்டு போகிறீங்க, ஏதாச்சும் ஒரு விறுவிறுப்பான ஒரு கான்செப்ட் ஏதாச்சும் வந்து இருக்கா உங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே வந்து கேள்வி கேட்குறாங்க. கொஞ்சம் விறுவிறுப்பாக இல்லை மல்லிக்கு வந்து கொஞ்சம் அப்படி அப்படி இருக்கிற மாதிரி ஒரு எதிரி போனாங்கன்னா, ஒரு எதிரி சைலண்ட் ஆகிட்டாங்கன்னா இன்னொரு எதிரி அப்படியே வந்து கொண்டு வந்துடுறாங்க. எப்படி தான் வந்து வாழ்க்கையில் வந்து இவங்க வந்து முன்னேறது, என்னத்த பண்ணுறது, என்ன ஒன்றும் புரியல. சரி ஓகே பரபரப்பாக வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாலுமே வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஏதாச்சும் ஒரு ரொமான்ஸு அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வந்துடுறீங்க. வாழ்க்கையில் இப்படி தான் வந்து போயிட்டுருக்குமோ வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. விஜய்க்கு வந்து ரேணுகா வந்து ரொம்ப மாறிட்டா, ரொம்ப சமத்தாயிட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காரு அவருடைய மனசுக்குள்ளே. ஆனால் அவள் வந்து உள்நோக்கத்தில் வந்து என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்த வரைக்கும் அவளுக்கு வந்து விஜய் மேலேயே வந்து ஆசை வந்துருச்சு போல் அப்படிங்கிறது தான் வந்து எனக்குள்ளே வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுதுங்க. கண்டிப்பாக வந்து விஜய் வந்து கேர் பண்ணுறதும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவளை வந்து அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறதும் எல்லாமே வந்து நினைக்கும் போது கண்டிப்பாக வந்து அவளுக்கு வந்து விஜய் மேலேயே ஒரு க்ரஷ்ஷு, ஒரு அஃபெக்ஷன் வந்து உண்டாகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியுது. எப்படியுமே வந்து மல்லியை வந்து ஓட விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்து தோணுது. மல்லியை வந்து ஏமாற்றிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு வந்து நம்ம விஜயை வந்து கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா இருக்கிறது வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கேடி பிள்ளை கில்லாடுறாங்க. அவள் வந்து இப்போயே வந்து பயங்கரமான ஒரு ஆக்டிங்கை வந்து போடுறான். ஸோ அவளுக்கு வந்து ஆசை வந்துருச்சு. ஆனால் விஜய் மேலே கண்டிப்பாக வந்து இன்னுமே வந்து பயங்கரமான ஒரு ஆக்டிங்கை வந்து போட்டு எப்படியாச்சும் வந்து விஜயை வந்து கைக்குள்ளே வந்து கொண்டு வந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து தாட்டை வந்து கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அது மட்டும் நடந்துருச்சு மல்லியோட வாழ்க்கை அவ்வளோதாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து விறுவிறுப்பாக பரபரப்பாக அப்படியே கிடுகிடுப்பாக வந்து இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.